ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கை பிசினோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முருங்கை மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அதனுடைய இலை, வேர், பூ, காய், பட்டை அப்படின்னு எல்லாமே வந்து உங்களுக்கு மருத்துவ குணம் கொண்டதாக தான் இருக்குது. அதுலேயும் இந்த முருங்கை பீசுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆரோக்கிய நன்மைகளை வந்து கொண்டதுங்க. இந்த முருங்கை பீசுன்னு பார்த்தீங்கன்னா அழகாகவும் ஆரோக்கியமாகவும் நம்மளை வச்சுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. முருங்கை இலை, முருங்கைக்காய் அதை பயன்படுத்துகிற அளவுக்கு யாருமே வந்து நம்ம அந்த முருங்கை பீசனை பயன்படுத்தியிருக்க மாட்டோம். அந்த முருங்கை பீசனோட நன்மை யாருக்கும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் கூட நம்ம பயன்படுத்தாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா முருங்கை இலையிலையும் முருங்கைக்காயில உள்ள மருத்துவ குணங்கள் நமக்கு தெரியும். அதனால் நம்ம வந்து அதை வந்து நம்ம எடுத்துக்கிடுதோம். இதனுடைய ஆரோக்கிய மருத்துவ குணங்கள் வந்து நமக்கு தெரியாதனால கூட வந்து நம்ம எடுத்துக்கிடாமல் இருக்கலாம். இனிமேல் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு எடுத்துக்கோங்க. மழை காலத்தில் இந்த முருங்கை பீசன் வந்து முருங்கை மரத்தில் அதிகமாக இருக்கும். ஆனால் வெயில் காலத்தில் முருங்கை பீசன் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்காதுங்க. இந்த முருங்கை பீசன் அப்படி இல்லை, இந்த முருங்கை பீசனில் அப்படி என்ன தான் நன்மை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் கால்சியம், சுண்ணாம்பு சத்து, பொட்டாசியம் சத்து வந்து இந்த முருங்கை பீசனில் அதிகமாக இருக்குது. மனித உடல் நலத்துக்கு தேவையான அனைத்து ஆரோக்கியமான நன்மைகளும் இதில் கொட்டி கிடக்குங்க. மரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் பச்சையாக இருக்கும். ஆனால் அதை எடுத்து கொஞ்சம் காய வச்சு பொடி மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா பொடி மாதிரி நீங்கள் வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஒரு காற்று போகாத டப்பாவில் வந்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு டம்ளர் கொதிக்க வச்ச பால், பசும்பால் எடுத்துக்கோங்க. ஒரு கொதிக்க வச்ச பசும்பாலில் இந்த முருங்கை பிசனை பொடி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கிய நன்மைகள் உண்டாகுங்க. டேஸ்ட்டுக்காக வந்து நீங்கள் நாட்டு சக்கரை கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது ஆண்களுக்கு ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும், விரைப்புத்தன்மை பிரச்சனை நீங்கும், விந்தணுடைய தரமும் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். தாம்பத்திய உறவுக்கு தேவையான அனைத்து உடல் சக்தியும் மனசக்தியும் தரக்கூடியது முருங்கை பிசின்ங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல உடல் வலிமையும் மன வலிமையும் தரக்கூடியது முருங்கை பிசின். இந்த முருங்கை பிசினை பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது முகம் பளபளப்பாக மாறும். உடலுக்கு நல்ல கட்டுக்கோப்பை வந்து கொடுக்கக்கூடியது முருங்கை பிசின்ங்க. அதே மாதிரி இப்போல்லாம் இளம் வயதிலேயே தலைமுடி நரைச்சிருது. அதுக்கு நீங்கள் இந்த முருங்கை பிசினை பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது இளம் நரை வந்து தடுக்கப்படும். ஏற்கனவே முடி நரைச்சி இருந்தாலும் இந்த முருங்கை பிசினை தொடர்ந்து பாலில் குடிச்சிட்டு வரும்போது இளம் நரையை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உணவே மருந்து. அதனால் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நல்ல சத்தான உணவுகளை சரியான நேரத்தில் எடுத்துக்கணுங்க. இப்போ வந்து அந்த மாதிரி நேரம் இல்லை, எப்போ நமக்கு நேரம் கிடைக்கும் அப்போ அந்த மாதிரி தான் சாப்பிட்றோம். அதனால தான் உடலில் என்ன நோய் வருதுன்னே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சத்தான உணவுகளை சரியான நேரத்தில் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. குழந்தைகளை வந்து கொஞ்சம் நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு ஓடி ஆடி விளையாட சொல்லுங்கள்.
பெரியவங்களாக இருந்தால் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இந்த முருங்கை பிசினை பாலில் கலந்து குடிக்கிறதுனால உடல் வந்து எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும். முழு எனர்ஜியோட ஒரு நாள் முழுவதும் இருக்கலாங்க. முருங்கை பிசின் நம்ம உடலுக்கு தேவையான ஆரோக்கிய நன்மைகளை கொண்டதுங்க. ஸோ நீங்கள் முருங்கை பிசின் கிடச்சது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.